அட்ஜெஸ்ட்மென்ட் பண்ணி தான் வந்தேன். அதுக்கு என்ன இப்போ? வெளிப்படையாவே சொன்ன புது பொண்ணு சங்கீதா. இப்போ 54 வயசான காமெடி நடிகர் ரெடின் கிங்ஸ்லிய கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய சீரியல் நடிகை சங்கீதா தன்னை பத்தி சொல்லியிருக்கக்கூடிய கருத்து ரசிகர்களோட மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்களோட காதல் கல்யாணத்துல உறவினர்கள் அப்புறம் நெருங்கின நண்பர்கள் மட்டும் தான் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க ஆரம்பத்துல கொடுத்த பழைய பேட்டி, இவங்க பேசியிருக்கக்கூடிய பேச்சு தான் இணையத்துல இப்போ வைரலா மாறி இருக்கு. அந்த பேட்டியில அவங்க தன்னை பத்தி சொல்லும்போது, சினிமா துறையில நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் இதுல யார் யார் நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்பவுமே கஷ்டமான பணியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு சினிமாவுல நல்ல இடத்துக்கு வந்துட்டா அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுதான் இந்த நிலைக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றத கேட்கும்போது தனக்கு வருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கேட்கிற நண்பர்கள் கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்தேன், இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு சொல்ல தோணும். ஆனா திறமையால முன்னேறின பொண்ணுங்களும் சினிமாவுல இருக்கிறாங்க அப்படின்னு யாருமே ஒத்துக்கிறது கிடையாது. நானும் என்னோட திரை வாழ்க்கையில எண்ணற்ற ஏமாற்றங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் சந்திச்சிருக்கேன். இதெல்லாத்தையும் கடந்துதான் இன்னைக்கு இந்த நிலையில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சு தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளா மாறி இருக்கு. இதுக்கப்புறமா ரசிகர்கள் நிறைய பேரு இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறதோட ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணம் செஞ்சிருக்கக்கூடிய இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்ச வண்ணம் இருக்காங்க. ஹிந்தி, கன்னடம், மலையாளம் அப்படின்னு பல மொழிகளை நடிச்சு பேன் இந்தியா நடிகையா திகழக்கூடிய நடிகை மாளவிகா மோகனன் தமிழ் திரைப்படங்கள்ல நடிச்சு அசத்துனவங்க. இவங்க மும்பையில பிறந்து வளர்ந்தாங்க. இப்போ கேரள மாநிலத்துல இருக்கக்கூடிய பையனூர்ல வசிச்சுட்டு வராங்க. 2013ல பட்டம் போலே அப்படிங்கிற மலையாள படத்துல முதன் முதலா நடிச்சு திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் 2019ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வெளிவந்த பேட்ட படத்துல பூங்கொடி கேரக்டரை செஞ்சு ரசிகர்களோட மனசுல தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா 2021ல தளபதி விஜயோட மாஸ்டர் படத்துல சாருலதா கேரக்டர் பண்ணாங்க. 2022ல வெளிவந்த மாறன் படத்துல தாரா கேரக்டர் ரோலை செஞ்சதுக்கு அப்புறமா ரசிகர்களோட மத்தியில ஃபேமஸான நடிகைகள்ல ஒருத்தரா மாறினதோட தமிழ் திரையுலகத்துல முன்னணி நடிகையா வலம் வரக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரமா மாறிட்டாங்க. தமிழ்ல 3 படங்கள் மட்டும் நடிச்சிருக்கக்கூடிய இவங்க அதிக அளவு ரசிகர்களை பெற்றிருக்கிறதோட மட்டும் இல்லாம ஒரு சென்சேஷனல் நடிகையா விளங்குறது நிறைய பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இவங்க ப. ரஞ்சித் இயக்கி இருக்கக்கூடிய விக்ரம் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய தங்கலான் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்காக சிலம்பம் பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்துல தன்னோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இவங்களுக்கு பல புதிய படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட திரையுலக இண்டஸ்ட்ரியில கிடைக்கும் அப்படிங்கிற ஆவல்ல இவங்களும் அந்த புகைப்படம் வெளிவர்றதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல படு பிஸியா இருக்கக்கூடிய இவங்க இப்போ படு டைட்டான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சோசியல் மீடியா பக்கத்துல பகிர்ந்திருக்கக்கூடிய போட்டோ ரசிகர்களோட ரசனை அந்த பக்கம் போயிடுச்சு. துரு துருன்னு பார்வையால மாடர்ன் ட்ரெஸ்ல ரசிகர்களோட மனசுல ஆசையை கிளப்பி விடக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அந்த போட்டோ இவங்க வித்தியாசமான லுக்ல பல்வேறு ஆங்கிள் போஸ்ட் கொடுத்திருக்காங்க. இணையத்தையே புரட்டி போட்டிருக்கக்கூடிய இந்த போட்டோஸ் ரசிகர்களோட பார்வையில அதிக அளவு படுறதால இணையத்துல அதிக அளவு பார்க்கப்படக்கூடிய புகைப்படங்கள்ல ஒன்னா இது மாறிப்போச்சு.